மஞ்சு, ரிமோட்டை என்கிட்ட தாயே. இப்ப சன் மியூசிக்ல நல்ல புது புது பாட்டா போடுவாங்க, வைக்க. ரிமோட்டை தர முடியாது, நான் தான் ஷின்சான் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல. மஞ்சு, இப்ப ரிமோட்டை கொடுக்க போறியா இல்லையா? கொடுக்க முடியாது ரேகா, என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ. இரு, உன்னைய அப்பா வரட்டு சொல்லி கொடுக்க. ஆ, சொல்லிக்கோ சொல்லிக்கோ, அப்பா என்னைய ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, நான் தான் அப்பா செல்லமாச்சே. அப்பா சாயந்தரம் வரும்போது பால்கோவா வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. இரு, அவ்வளத்தையும் நானே திங்க, உனக்கு ஒண்ணு கூட கொடுக்க மாட்டேன் பாரு. என்னது, பால்கோவா வாங்கிட்டு வருவேன்னு சொன்னாங்களா? நேத்து நானும் கேக்கு கேட்டேன், அதை இன்னும் வாங்கிட்டு வரல. சாயந்தரம் கேட்டதுக்கு மறந்துட்டேனேம்மா நாங்க. இன்னைக்கு இவ கேட்டதுக்கு பால்கோவா மட்டும் வாங்கிட்டு வரட்டும் அப்பா, அப்புறம் தான் இருக்கு வீட்டுல சண்டை. ரேகாமா, கொஞ்சம் கடைக்கு போய் ஒரு 10 முட்டை மட்டும் வாங்கிட்டு வரியாமா? ஏம்மா, நான் கடைக்கு போக மாட்டேம்மா, அங்க ஒரு தெரு நாய் கிடக்கு, அது விரட்டிக்கிட்டே வருது, நீ அவளை போ சொல்லு. மஞ்சு, கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு வாயே. ஏம்மா, ரேகா தான் சும்மா இருக்காமா, அவளை போ சொல்லுமா, நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. ஏம்மா, நான் படிக்கணும், நான் எவ்வளவு பிஸியா இருக்கேன்னு தெரியுமா? எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, நீ அவளை போ சொல்லு. ஏம்மா, அவ தான் படிக்கல, சும்மா தானே உட்கார்ந்திருக்கா, அவளையே போ சொல்லு, நான் தான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் சும்மா தானே உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கடைக்கு போ சொன்னா மட்டும் நீ போ நான் போங்கீங்க. ஏதாவது முட்டாய் வாங்க சொன்னா நான் போறேன்னு ஓடுவீங்கல்ல ரெண்டு பேரும். ஒரு 4 முட்டை வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன? ஏம்மா, 10 முட்டைன்னு சொன்ன, இப்ப 4 முட்டைங்க. ஆமாடி, வாய் தவறி 4 முட்டைன்னு வந்துட்டு 10 முட்டை தான் வாங்கணும். இப்ப என்ன பிரச்சனை? ஒருத்தையும் போக வேண்டாம், நானே போய் வாங்கிக்கிடுறேன். உங்களை பெத்ததுக்கு ஒரு உலக்கையாவது பெத்திருக்கலாம், இடிச்சுக்கிட்டாவது கிடந்திருப்பேன். ஏம்மா, சும்மா திட்டிக்கிட்டே இருக்காதம்மா, எப்ப பாரு என்னையே திட்டுற. சின்ன பிள்ளை தான் வீட்டுல கடைக்கு போகணுமா? பெரிய பிள்ளை தானே, அவளை போ சொல்லுமா. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, ஒருத்திக்கு ஒருத்தி சப்போர்ட்டா அன்பா இருப்பாளுகன்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டை தான். ரெண்டு பையங்க இருந்தாலும் சண்டை தான், ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் சண்டை தான். சரி போனா போதுன்னு ஒரே ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்தா அது திமிர் பிடிச்சு போய் அலையும். இப்படி இருந்தா என்ன செய்ய மக்களே? ஏம்மா, நான் கடைக்கு போறேம்மா, ஆனா எனக்கு அவளை ரிமோட்டை கொடுக்க சொல்லு, அப்பந்தான் நான் போவேன். ஏம்மா, நான் கொடுக்க மாட்டேம்மா. என்னன்னு போய் தொலைங்கடி, நானே கடைக்கு போய் தொலைக்க. வீட்டுல 1.5 வண்டிக்கு வேலை கிடக்கு, அவ்வளவு வேலையையும் போட்டுட்டு நான் இப்ப கடைக்கு போக வேண்டியிருக்கு. சப்பா, என்ன சிறையா இருக்கு. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெத்ததும் போதும், நான் பட்டதும் போதும். ஏம்மா, கடைக்கு போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு பச்சை கலர் லேஸ் வாங்கிட்டு வரியாம்மா? ஏம்மா, எனக்கு ப்ளூ கலர் லேஸ்மா. தொடப்பக்கட்ட பிஞ்சிரும். நீ ஒழுங்கா ரிமோட்டை கொடுத்திருந்தேன்னா நானே கடைக்கு போயிருப்பேன் தெரியுமா? பாவம் அம்மா இப்ப வெயிலுக்குள்ள போறாங்க. ரிமோட்டை கொடுத்திருந்தேன்னா ரிமோட்டை வாங்கிட்டு கடைக்கு போவியோ? ஆமா, கூடைக்குள்ள போட்டு ரிமோட்டை கடைக்கு கொண்டு போயிருப்பேன். வந்த உடனே நான் உட்கார்ந்து டிவி பார்த்திருப்பேன். அப்படி ஒண்ணும் நான் ரிமோட்டை உனக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே. இப்ப தானே ரிமோட்டை கொடுக்க மாட்டேன். ராத்திரி எப்படியும் நீ தூங்குவல்ல, தூங்கும் போது நான் ரிமோட்டை எடுத்து ஒளிச்சு வச்சிருவேன். நாளைக்கு நீ எப்படி டிவி பார்க்கன்னு நானும் பார்க்கேன். நான் உனக்கு முன்னாலேயே ரிமோட்டை ஒளிச்சு வச்சுட்டு படுத்துருவேன் தெரியுமா? அப்பா வந்த உடனே எப்படியாவது சொல்லி இன்னொரு ரிமோட்டை வாங்கிட்டு வர சொல்லணும். அப்பந்தான் நம்மளுக்கு பிடிச்ச சேனலை நம்ம பார்க்க முடியும். இல்லைன்னா இவ இஷ்டத்துக்கு இவளே பாப்பா. நம்மளதான் என்னைக்கு தான் டிவி பார்க்கவோ தெரியல. எப்ப வந்தாலும் இவளே தான் ரிமோட்டை வச்சுக்கிடுறா. நீ 10th படிக்கல, கொஞ்சமாட்டும் மண்டையில ஏதாவது இருக்கா? போய் பாடத்தை படி போ. டிவிலாம் அப்புறம் பார்க்கலாம். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். மார்க் வரலன்னா இருக்குடி மகளே உனக்கு. அதெல்லாம் மார்க் வாங்கிருவேன், நீ உன் வேலையை பாரு. மே மாசம் வரட்டும், ஓ வண்டவாளம் தண்டவாளத்துல ஏற போகுது. சரி படி படிங்க, ஒண்ணுமே மண்டையில ஏறி தொலைய மாட்டேக்கி. என்ன செய்ய? சரி போய் படிப்போம்.
மருமவளே, நல்ல அழகா கோல போட்டியில ஜெயிச்சுட்டு வந்திருக்கியே. ஊருக்குள்ள எனக்கு நல்ல பேருமா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அத்தை செஞ்சு தரேன்.
அப்படி வாங்க வலிக்கு. இவ்வளவு நாள் என்னை என்ன பாடுபடுத்துனீங்க? இப்போ ஒரு போட்டியில ஜெயிச்சுட்டு வந்த உடனே தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்களோ? ஒண்ணு இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்லைன்னா அவ இருக்கணும். எத்தே எனக்கு ஒண்ணு வேண்டாம் தே.
அப்படியெல்லாம் சொல்லாத மருமவளே, உன்னால எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? பாக்குறவங்களாம் ஜெயிச்சது ஓ மருமவளா ஓ மருமவளான்னு என்கிட்ட வந்து விசாரிக்காங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் கேட்கேன் அத்தை. உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, அத்தை செஞ்சு தரேம்மா.
அப்படியாத்தே, ஏதாவது கேட்கணுமா? உங்க பாசத்துக்கு ஒரு அளவே இல்லையா? இப்படி கட்டாயப்படுத்தி கேட்கீங்களே. சரி சொல்லட்டா?
கேளுமா. ஆடு வேணுமா, கோழி வேணுமா, நண்டு வேணுமா, நத்தை வேணுமா, என்ன வேணும்னு சொல்லு, அத்தை உடனே செஞ்சு தரேன்.
எத்தே எனக்கு நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம் தே. அந்த மீனா இருக்கல்ல, அவளை வச்சு ஒரு 2 நாளைக்கு காலையில காப்பி போடுறதுல இருந்து நைட்டு தூங்கும் போது பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு போய் தூங்குற வரைக்கும் எல்லா வீட்டு வேலையும் அவளை செய்ய சொல்லுங்க. அது மட்டும் எனக்கு போதும். ஒரு 2 நாளைக்கு செஞ்சா போதும். இவ சொன்ன உடனேயே அத்தை என்னைய வேலை செய்ய சொல்லுவாங்கன்னு நினைச்சிட்டா போல. நினப்பு தான் இவளுக்கு. அத்தை அப்படியெல்லாம் என்னைய செய்ய சொல்ல மாட்டாங்க. நானே செய்யறேமான்னு எல்லா வேலையும் அத்தையே இழுத்து போட்டுட்டு செஞ்சிருவாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
அவ்வளவுதானே மருமகளே, சும்மா தானே கிடக்கா, செய்ய சொல்றேன். என்னம்மா சின்னவளே, மருமக சொன்னதெல்லாம் காதுல உளுந்துச்சா? வேலையெல்லாம் நீ தான் செய்யணும் 2 நாளைக்கு, இன்னைக்கும் நாளைக்கும், சரியா? மொத வேலை காப்பி போடணும், போய் போட்டு வாம்மா. எனக்கு கொஞ்சம் காப்பி தூள் நல்லா தூக்கலா போடு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆண்டி? நான் எல்லா வேலையும் செய்யணுமா?
ஆமா மருமவளே, நான் தமிழ்ல தானே சொன்னேன், உனக்கு காது கேட்கலையோ?
ஆண்டி இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்ல. நான் உங்க வீட்டுக்கு கெஸ்டா வந்திருக்கேன், என்னைய போய் எல்லா வேலையும் செய்ய சொல்றீங்க?
ஏம்மா, நீ இந்த வீட்டு மருமவான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ கெஸ்டாமா?
நான் மருமக தான் ஆண்டி. மருமக இல்லைன்னு யார் சொன்னா? அதுக்காக வேலையெல்லாம் செய்ய முடியாது. வாமா என் தொடப்ப கட்ட, இந்த வீட்டு மருமக தான் நீன்னு ஒத்துக்கிட்டல்ல, உனக்கு இருக்கிற உரிமை தானே எனக்கும் இருக்கு. நீ மட்டும் நல்லா மகாராணி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருப்ப, உனக்கு நான் என்ன வேலைக்காரியா? போய் வீட்டு வேலையெல்லாம் செய்யி. 2 நாளைக்கு எனக்கு ரெஸ்ட். 2 நாள் வீட்டு வேலை பூரா நீ தான் செய்யணும். இருங்கடி, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. அருண் இங்க வாங்க. எத்தே நீங்க பேசாம வந்து உட்காருங்க.
அருண், இப்ப வர போறீங்களா இல்லையா?
என்ன மீனா, கூப்பிட்டியா?
கூப்பிட்டியாவா? நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், கூப்பிட்டியான்னு கேக்கீங்க. முதல்ல நம்ம இங்க இருந்து கிளம்பணும்.
என்னாச்சுமா, எதுக்கு நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
ஆமா அருண், பிரச்சனை தான். இவங்களுக்கு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கவே தெரியல. என்னை ரொம்ப மட்டமா நடத்துறாங்க. வாங்க போலாம்.
என்னது, மட்டமா நடத்துனாங்களா? அப்படி என்ன நடந்துச்சு?
தம்பி அது வந்து
எத்தை சும்மா இருங்க, நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாருங்க. ஆமா அருண், என்னைய மட்டமா நடத்துறாங்க. மாலாக்கா ஏதோ ஒரு இத்து போன கோல போட்டியில ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்களாம். அதுக்காக ஆண்டி அவங்கள தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அது பத்தாதுன்னு என்னைய வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்றாங்க. பாத்திரம் கழுவணுமா, துணி துவைக்கணுமா, சமையல் பண்ணணுமா, எல்லாருக்கும் காஃபி கொடுக்கணுமா, வீடெல்லாம் தொடச்சி பெருக்கி க்ளீன் பண்ணணும், எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்னு சொல்றாங்க அருண். எதுக்கு என்னைய வேலை செய்ய சொல்றீங்கன்னு கேட்டா நீயும் இந்த வீட்டு மருமக தானே, ரெண்டு பேரும் தான் ஒண்ணா செய்யணும்னு சொல்றாங்க. நான் எப்படி அருண் வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியும்?
மீனா, அம்மா சொன்னது சரிதானே? நீ இந்த வீட்டு மருமக தானே? ரெண்டு மருமக இருந்தா ரெண்டு பேருக்கும் ஒரே உரிமை தானே? ரெண்டு பேரும் வேலையை ஷேர் பண்ணி தானே செய்யணும். அது என்ன ஒருத்தர் மட்டும் வேலை செய்யறது, ஒருத்தர் மட்டும் சும்மா உட்காந்துருக்கிறது? நீ சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு சேர்த்து அவங்க செய்யறதுக்கு அவங்க என்ன வேலைக்காரியா? நீ எப்படி உங்க வீட்டுல செல்லமா வளர்ந்தியோ அதே மாதிரி தானே அவங்களும் அவங்க வீட்டுல செல்லமா வளர்ந்துருப்பாங்க. இங்க வந்து அவங்க எதுக்கு உனக்கு வேலை செஞ்சு தரணும்? அம்மா சொன்னது கரெக்ட் தான். நீ போய் எல்லா வேலையும் செய்யப்போ.
என்ன அருண் இது? நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க ரொம்ப மோசம்.
ஆமா மீனா, நானும் உன்னைய ஒன்னும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். ஆனா நீ ரொம்ப ஓவரா பண்ற. வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டேக்க. ஒரு காப்பி குடிச்ச டம்ளரை கூட எடுத்து வைக்க மாட்டேக்க. உன் வீட்லயும் செய்ய மாட்டேக்க, இங்கேயும் செய்ய மாட்டேக்க. அண்ணி தான் பாவம் எவ்வளவு வேலை செஞ்சாங்க. கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் அவங்க தானே செஞ்சாங்க. உங்ககிட்ட ஏதாவது செய்ய சொன்னாங்களா? இதை செய்ய அதை செய்யன்னு ஏதாவது சொன்னாங்களா? அவங்க அன்னைக்கு வீடு துடைக்கும் போது வலிக்கு கீழே விழுந்து கத்திட்டு கிடக்காங்க. நீ போன் வந்துட்டுன்னு மேலே ஏறி போயிருக்க. அம்மா உன்ட்ட பணம் கேட்டப்ப பணம் இல்லைன்னு இருக்க. 2 லட்சம் பணத்துக்கு அவங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா?
அதான் கேட்ட உடனே கடன் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குல்ல. 2 லட்சம் பணத்துக்கு ஏதாவது நகையை வச்சு கடன் வாங்கியிருக்க வேண்டியது தானே, நான் ஏன் கொடுக்கணும்?
நீ இப்படி பேசுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை மீனா. நான் இருக்கும்போது எங்க அம்மா எதுக்கு இன்னொருத்தட்ட போய் கடன் வாங்கணும்? 2 லட்சத்தை நான் தான் கொடுத்தேன்.
எத்தே, 2 லட்சம் பணத்தை அருண்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டு ஆஸ்பத்திரியில வந்து என்ன கலாட்டா பண்ணீங்க? வட்டிக்கு வாங்கியிருக்கேன் துட்ட குடு துட்ட குடுன்னு என்னை என்ன பாடுபடுத்துனீங்க எத்தே?
மருமவளே தெரியாம பண்ணிட்டேன்.
அருண், அப்ப எனக்கு தெரியாம நீங்க 2 லட்சம் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமா, எங்க அம்மாக்கு ஒரு அவசரத்துக்கு இல்லாத பணம் எதுக்கு? நான் எதுக்கு உன்ட்ட கேட்கணும்?
எத்தே, மாசம் மாசம் வர்ற பென்ஷன் துட்டை கூட அப்படியே மொத்தமா அவளுக்கு தானே அனுப்பி விட்டீங்க. அவ உங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டாளா இல்லையா? அது பத்தாததுக்குன்னு இங்க வந்த உடனே அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தானே ஆடுனீங்க. நீங்க கேட்டோன்னே 2 லட்சம் கொடுத்தாளாவா? கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. அப்பவும் நீங்க அவங்க கிட்ட துட்டை வாங்கிட்டு வந்து என்கிட்ட வட்டிக்கு வாங்கினேன்னு சொல்லி என்னை ஏமாத்தி இருக்கீங்க.
அண்ணி என்ன சொல்றீங்க? பென்ஷன் துட்ட பூரா மீனா வாங்குறாளா?
ஐயோ, நம்ம அத்தைட்ட மாசம் மாசம் துட்டு வாங்குறது அருணுக்கு தெரியாதே. இப்போ என்ன செய்ய?
ஏமா மீனா உங்ககிட்ட இருந்து காசு வாங்கினாளா?
என்ன அருண், என்னையே சந்தேகப்படுறீங்களா? நானும் யார்கிட்டயும் காசு வாங்கல, எனக்கு என்ன அவசியம்? பாத்தீங்களா அத்தை, மாசம் மாசம் காசை வாங்கி வாயில போட்டுட்டு இப்ப வாங்கவே இல்லைங்கிறா. இந்த மருமகளை தான் நீங்க தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கீங்க.
ஏமா அண்ணி சொல்றதெல்லாம் உண்மையா? என்கிட்ட சொல்லு, மறைக்காத எதையும்.
ஆமா மவனே, மாலா சொல்றதெல்லாம் உண்மைதான். மாசம் மாசம் வர்ற பென்ஷன் துட்ட பூரா சின்ன மருமவளுக்கு தான் அனுப்பி விடுவேன்.
ஏம்மா, அண்ணனும் அண்ணியும் இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ துட்டு அவங்களுக்கு கொடுக்காம நாங்க வசதியா தானே இருக்கோம், எங்களுக்கு எதுக்குமா அனுப்பி விட்ட? மீனா தான் உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டாலாமே. நான் நீ தான் ஆசைப்பட்டு அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இவ விரட்டி விட்டான்னு எனக்கு தெரியவே தெரியாதுமா.
ஆமா மகனே, உனக்கு ஆபீஸ்ல சரியாவே சம்பளம் தரலையாமே, மருமகளுக்கும் சம்பளம் தரலையாம். அதனால நீங்க கஷ்டத்துல இருக்கீங்கன்னு எனக்கு சோறு போட முடியாதுன்னு மருமக தான் பெரிய மகன் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டா.
மீனா, ஒன்னும் பேசாத. முதல்ல பேசாம போய் பேக் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. நம்ம இப்போ உடனே இங்க இருந்து கிளம்பணும். மத்தது எல்லாத்தையும் வீட்டுல போய் பேசிக்கிடுவோம்.
அருண், அது வந்து இவங்க எல்லாம் போய் சொல்றாங்க.
போடி, போய் பேக் எடுத்துட்டு வா.
போட்டு கொடுத்தாச்சா? இப்ப நிம்மதியா இருக்கீங்களா?
மருமவளே.
மருமவளே குருமவளேன்ட்டு வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
ஏம்மா, என்னைய மன்னிச்சிருமா, எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுமா.
பரவாயில்ல மவனே, எல்லாத்தையும் விடு. மருமவ தானே செஞ்சா, வேற யாராவது செஞ்சாங்க?
வீட்டு வேலை செய்ய தான் சோம்பேறித்தனப்படுறான்னு நினைச்சம்மா. இப்படி அரக்கியா இருப்பான்னு எதிர்பார்க்கலம்மா. அங்கேயும் ஒன்றும் செய்ய மாட்டா. உன்னைய வீட்டை விட்டு விரட்டி இருக்கா. இங்க வந்து அண்ணிய போட்டு பாடா படுத்தி இருக்கா. சரிம்மா, வீட்டுல போய் நாலு இழுப்பு இழுத்தா எல்லாம் சரியாயிரும். நான் பாத்துக்கிடுறேன்.
மகனே, மருமவளை அடிக்காதடா. வீட்டில் போய் அன்பா சொல்லு, கேட்டுக்கிடுவா.
சரிம்மா, நான் வீட்டுல கூட்டிட்டு போய் பேசுறேன். இங்க வச்சு பேசினேன்னா அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் வீட்டுல போய் பேசுறேம்மா.
சரி மவனே, போயிட்டு வாங்க. இன்னும் 2 நாளைக்கு இருந்துட்டு போவேன்னு நினைச்சேன். உங்க அண்ணன் வேற வந்து கேட்பான் சாயந்தரம், என்ன சொல்லன்னு தெரியல.
ஏம்மா, அண்ணன்ட்ட சொல்லிருமா, எனக்கு முக்கியமா ஆபீஸ் வேலை வந்துச்சு, அதனால போயிட்டேன்னு சொல்லிரு. நான் அண்ணனுக்கு போன் அடிச்சு பேசிக்கிடுறேன். சரியா? இன்னொரு நாளைக்கு வாரோம், அவளை பேசி சமாதானப்படுத்தி கூட்டு வாரேன்.
தம்பி, எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க தம்பி. மனசுல இருந்ததெல்லாம் படக்குன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, நான் தப்பாலாம் நினைக்கல அண்ணி. நீங்க செஞ்சது சரிதான். அவளை திருத்துறதுக்கு இதுதான் வழி. நீங்க எவ்வளவு பொறுமைசாலி தெரியுமா? இவ்வளவு நாள் அவகிட்ட நீங்க பொறுமையா இருந்திருக்கீங்களே, அதே பெரிய விஷயம் அண்ணி.
மவனே, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணு. வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடுன்னு, சண்டை போட்டுட்டு கிடக்காத.
எத்த, என்னைய மன்னிச்சிருங்கத்தே.
நீ எதுக்கு மருமவளை என்கிட்ட மன்னிப்பு கேட்க?
அவ உங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டான்னு எனக்கு தெரியாது இல்லத்தே. நீங்க ஊர்ல இருந்து வந்த அன்னைக்கு உங்களுக்கு வெறும் ரசமும் கீரையும் வச்சு கொடுத்துட்டேன் அத்தை.
பரவாயில்ல மருமவளே.
எத்த, நீங்க பசியில வந்திருக்கீங்க, அதனாலதான் என்கிட்ட மட்டன் குழம்பு வச்சு தர சொல்லி கேட்டீங்க. நான் தான் உங்களுக்கு கீரை குழம்பு தான் தருவேன்னு வச்சுட்டு துணி துவைக்க ஆத்துக்கு போயிட்டேன் அத்தை.
மருமவளே, பரவாயில்ல விடு. நம்ம அதுக்கு பதிலா இன்னைக்கு வேணா ஆட்டுக்கறி வாங்கி நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுவோமா?